வீட்டில் சூரிய பகவானோட அருள் வரணும்னாக்கா சோத்துக்கத்தாழை, அதை ஆல்வேரான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடியில் ஒரு 3-4 சட்டியில் வச்சு அதை வச்சோம்னா சூரியனோட ஆகர்ஷணம், சூரிய பகவானோட அருள் வந்துடும். அதை வைக்கணும். கேதுன்னா உண்டியல். உனக்கு கேதுவோட தாக்கம் இருந்ததுன்னா இது வந்து சரியாயிடும். அது இந்த கேது வந்து காசு கொடுக்குறத தடை பண்ணுற ஆள். எதுலேயுமே ஒரு தடை தாமதம் தானே கேதுன்னாக்கா. அப்போ அந்த கேதுவை அடைக்கிடணும், உண்டியலுக்குள்ளே போட்டு கட்டி வச்சிடணும், அதை கொண்டு போய் கோயிலில் கொடுத்துடணும். அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். எங்கள் saravanabava அறிவாலயத்தினுடைய ஒரு உரை, ஒரு பணம் வரும் வழி என்ன அப்படிங்கிறது. இப்போது எல்லாருக்கும் பணம் இப்போ தேவைப்படுது. பணம் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லோரும் நல்லவங்க தான், ஆனால் பணம் இல்லைன்னாக்கா அவங்க அப்புறம் கெட்டவங்களை ஆகிடுவாங்க உடனடியாக. இப்போ பணம்ங்கிறது அத்தியாவசியமாக தேவைப்படுது. பணம் அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லை, பணம் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லைன்னு பழமொழி இருக்குது. சரி, அது இருக்கட்டும். அனுதினமும் பணம். ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. பணத்தை மட்டுமே நம்ம வாழ்க்கையாக நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதை தாண்டி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால அது கூட இதுவும் தேவையாக இருக்குது. சரி, இப்போ நமக்கு பணம் வந்து சரளமாக கிடைக்கணும்னா அதுக்கு சுக்கிர பகவான் நமக்கு உதவி பண்ணணும். எந்த ஒருத்தவங்களுக்கும் ஒரு பணம் வரவு செலவு தாராளமாக இருக்கணும் போகணுன்னாக்கா ஒரு சுக்கிர பகவானோட அருள் நமக்கு வேணும். அது ஜாதகம் எப்படியுமோ இருந்துட்டு போகுது, என்ன லக்கணமாக இருக்கட்டும், என்ன தசை புத்தி எதுவுமே நடக்கட்டும், எந்த தசை புத்தி நடந்தாலும் டெய்லி மளிகை ஜாமான் வாங்கி ஆகணும், வண்டிக்கு பெட்ரோல் போடணும், இதுக்கெல்லாம் கைக்கு பணம் வேணும். எனக்கு தசை புத்தி சரியில்லைன்னு நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடாமல் இருக்க முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாம் போடணும், சாப்பிட்டாகணும், மற்ற காரியங்கள் எல்லாம் பண்ணணும். இப்போது நடைமுறைக்காக பணம் வேணும். இப்போ நடைமுறை பணத்தை தர்றது சுக்கிர பகவான். இப்போ அவரை நம்ம முதல்ல கையில் எடுக்கணும். சுக்கிர பகவானுக்குன்னா என்ன? சுக்கிர பகவான்னா சுத்தமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஆளை பார்த்தா நீட்டாக இருக்கணும். அப்படியே அந்த புது சட்டை போடணும், பள பளன்னு இருக்கணும் ஆள். தலைக்கு வெள்ளையாக இருந்தால் டை போட்டு அது நார்மல் முடி மாதிரி கருப்பாக்கிக்கணும். பார்க்குறதுக்கு ஆள் அழகாக இருக்கணும். நல்லா என்ன மாதிரி துண்ணூறு குங்குமம் எல்லாம் பூசிட்டு ஒரு பக்தி மார்க்கமாகவும் கொஞ்சம் இருந்துக்கணும். இது ஆளுக்கு. இதே மாதிரி சுக்கிரன்னா வீடு. நம்ம வீட்டுக்கு போனோம்னா வீட்டை வெளியிலேருந்து வீட்டுக்கு உள்ளே வர்றவங்க வீட்டை பார்த்தாக்கா அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நின்று பார்க்கணும். அந்த அளவுக்கு வீட்டை வச்சுருக்கணும். எப்பயுமே வீடை பெயிண்ட் அடித்து வச்சுக்கணும். அழகான கலர் பெயிண்டெல்லாம் கொடுத்து நல்லபடியாக வச்சுக்கணும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, வீட்டில் சூரிய பகவானோட அருள் வரணும்னாக்கா சோத்துக்கத்தாழை, அதை ஆல்வேரான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடியில் ஒரு 3-4 சட்டியில் வச்சு அதை வச்சோம்னா சூரியனோட ஆகர்ஷணம், சூரிய பகவானோட அருள் வந்துடும். அதை வைக்கணும். வீடு பளிச்சுன்னு இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கும். அப்போ வாசலில் ஒரு விளக்கு ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். நல்ல இடத்துல ஒரு வடகிழக்கு பார்த்து வைக்கணும். வடமேற்கில் ஒரு துளசி செடி வைக்கணும். வடகிழக்கில் ஒரு நீல கலர் மலர்களை வைக்கணும். ஏதாவது டிசம்பர் பூவாது இல்லை நீல சங்கு பூ, இதை மாதிரி ஒரு சின்ன செடி அது வடகிழக்கில். வடகிழக்கில் உயரமான மரங்கள் இருந்தால் அதை எடுத்துடணும். கருவேப்பிலை மரத்தை வைக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். முதல்ல டீப்பாக நீங்கள் வாஸ்துவுக்கு போகிறதுக்கு முந்தி ஒரு வீட்டை அழகுபடுத்தி வைக்கிற விஷயங்கள். குப்பை குளம் இருந்ததுன்னா உடனே கூட்டி வெளியில் போட்டுடணும். அப்புறம் வீட்டில் இருக்க பெண்கள் வந்து காலையில் ஆயிட்டுனாக்கா நீட்டாக குளிச்சு கிழிச்சிட்டு, இப்போ அதெல்லாம் கேரளாவில் கம்பல்சரியாக, நான் கேரளாவில் ஒரு 10 வருஷம் இருந்திருக்கேன். கேரள பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து அது சோத்துக்கு இருக்கோ இல்லையோ, வீடே அங்கெல்லாம் பெரும்பாலும் வீடே வந்து வெறும் மரப்பலகையால் அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டிலலாம் வாழ்வாங்க. கேரளாவில் எந்த தெருவுக்கு போனீங்கன்னாலும் ஒரு 4 தெரு முடியும் போது கடல் வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அவங்கெல்லாம் என்னென்னா காலையில் நீட்டாக குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு அந்த தெருவில் இருக்க கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட்டு கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இது கம்பல்சரி அங்கெல்லாம். அதேமாதிரி ஆம்பளைங்க வேலைக்கு போகும்போதும் ஒரு கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு ஒரு உண்டியலில் காசு போட்டு தான் போவானுங்க. ஒரு சந்தனம் வந்து எப்பயுமே நெத்தியில் இருக்கும். அங்கே பெரும்பாலும் கிருஷ்ணன் கோயில் தான். அதேமாதிரி நம்ம ஊரில் வந்து பெரும்பாலும் சிவன் கோயிலாக இருக்குது. எந்த கோயிலோ இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம வந்து நீட்டாக அழகாக போய் அந்த இதை கோயிலை கும்பிட்டு நம்ம அதை பெருக்கிக்கணும். இன்னொரு பழக்கம் வந்து ஒரு உண்டியல் மாதிரி ஒன்று வச்சுக்கணும் வீட்டில். அதில் டெய்லி ஒரு காசு போடணும். ஒரு 5 ரூபாயோ 2 ரூபாயோ அந்த உண்டியலுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த உண்டியலில் போட்டுக்கிட்டே இருந்தோன்னே அது ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 50 நாள் 100 நாள் ஆனோடனே ஒரு சின்ன உண்டியல் வச்சோம்னா நிறைஞ்சிடும். அந்த உண்டியலில் இருக்கிற காசை எடுத்து கொண்டு போய் கோயிலில் போட்டுடணும். பிள்ளையார் கோயிலோ ஏதோ டெய்லி நம்ம கும்பிட்ற கோயிலோ அதில் போட்டுடணும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சடங்கு, ஒரு தோஷ பரிகாரம்னு வச்சுக்கலாம். கேதுன்னா உண்டியல். உனக்கு கேதுவோட தாக்கம் இருந்ததுன்னா இது வந்து சரியாயிடும். அது இந்த கேது வந்து காசு கொடுக்குறத தடை பண்ணுற ஆள். எதுலேயுமே ஒரு தடை தாமதம் தானே கேதுன்னாக்க. அப்போ அந்த கேதுவை அடைக்கிடணும், உண்டியலுக்குள்ளே போட்டு கட்டி வச்சிடணும், அதை கொண்டு போய் கோயிலில் கொடுத்துடணும். இது ஒன்று. இது இல்லாமல் நீங்கள் டெய்லி ஒரு 10 ரூபா தனியாக ஒரு உண்டியலில் போட்டிங்கனாக்கா அதை நம்ம வந்து ஆலய செலவுகளுக்கு, தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பண வரவு மேலும் மேலும் மேம்படுத்துறதுக்கான விஷயங்கள். இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வரலாம். இதெல்லாம் செய்யணும்.
அப்போ இப்படியெல்லாம் நம்ம செஞ்சோம்னாக்கா இந்த சுக்கிர பகவான் வந்து நம்மளை ஏன் என்னன்னு கேட்பார். அப்போ தான் அதுக்கு பிறகு இதை தாண்டி வெள்ளிக்கிழமைகளில் எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையுமே நீங்கள் செய்யலாம். ஒரு கல்கண்டு குறைஞ்சபட்சம் வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு கல்கண்டு வச்சு ஒரு சின்னதாக ஒரு விளக்கு, ஒரு 2 விளக்கு சின்னதாக, ஒரு ரூபாய்க்கு கூட அகல் விற்கிது. அதில் ஒரு ஸ்பூனு நெய் விட்டால் கூட போகிறோம். ஒரு 10 ரூபா நெய் பாக்கெட் வாங்கினா போகிறோம். அதை விட்டு அந்த விளக்கேற்றி காலையில் ஒரு கல்கண்டோ கல்கண்டு சாதமோ சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு இனிப்பு பண்டங்கள் வச்சு ஒரு சாமி கும்பிடணும். காலைல 6 to 7 ஒரு சாமி, இல்லையா நைட்டு 8 to 9 நீங்கள் அதை செய்யலாம். இதை தொடர்ந்து செஞ்சோம்னா இந்த சுக்கிரனுடைய அருள் நமக்கு பிரகாசமாக இருக்கும். இது ஒன்று. ஜாதகத்தில் யாராவது சொல்லி சனியோட ஆதிக்கம் நடக்குது, தொல்லை இருக்குது அப்படின்னு ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா, ஜாதகர் சொன்னார்னாக்கா அதுக்கு ஒரு எளிய முறை பரிகாரம் கூட சேர்த்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு புதன்கிழமை அல்ல சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போய் ஒரு வெத்தலை பரிகாரம் 11 வெத்தலை போட்டு ஒரு மாலை போட்டு கும்பிட்டுட்டு வரலாம். இது ஒரு எளிய பரிகாரம். இதையும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அப்போ வந்து சனியோட தாக்கங்கள் கொஞ்சம் குறைஞ்சி உங்களுக்கு நற்பலன் ஏற்படும், வியாபாரம் சுகமாக இருக்கும், எல்லாமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஜாதகர் வந்து லக்னத்தில் சனி இருந்தாலோ பார்த்தாலோ அவங்க கொஞ்சம் மந்த புத்தி ஆகிடுவாங்க. கொஞ்சம் மந்தமாக தான் எதுலேயும் ஸ்லோவாக இருப்பாங்க. அதில் சனியோட நட்சத்திரங்கள் இருந்தாலோ இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதியெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி நட்சத்திரங்களை பிறந்தாலோ கொஞ்சம் இந்த சனியோட சேட்டைகள் கொஞ்சம் இருக்கும். சனின்னா மந்தன் தானே, கொஞ்சம் சுறுசுறுப்பற்று இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய சுறுசுறுப்பை ஏற்படுத்திக்கணும். எப்பயுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி ஒரு டீ காப்பியை குடிக்கிறதோ அவங்களுக்கு ஒரு விருப்பமான பானத்தை குடிக்கிறதோ குடிச்சிட்டு எப்பயுமே ஒரு சுறுசுறுப்பான வேலையில் ஆக்டிவாக அவங்க ஆக்கிக்கணும். ஆக்டிவ் குறைவு, ஆக்டிவ் குறைவை நீ போய் பரிகாரம் பண்ண நீயே ஆக்கிக்கணும். நம்மளே வந்து சுறுசுறுப்பு ஆகிக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் பரிகாரங்கள் முறைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை எந்த முறையில் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, இதை வந்து நீங்களே வந்து உங்களை தயார்படுத்திக்கணும். நமக்கு ஜாதகம் இப்படி போச்சு அப்படி போச்சு, என்ன பண்ணுன்னு தெரியல, அங்கே போகணும் இங்கே போகணும், எல்லாத்தையும் விடுங்க. முதல்ல உங்கள் மனத்தை நீங்கள் முதல்ல தெளிவு பண்ணுங்கள். நம்ம இப்படி இருந்தோம்னாக்கா நல்லா வந்துடும். நம்ம வந்து க்ளீனாக இருக்கணும். நமக்கு சுக்கிரன் ஆதரவு தருவார், குரு நம்மளை பார்ப்பாருன்னு நீங்களே நினச்சிங்க, அவர் பார்ப்பார். அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட எது கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ததாஸ்து பறவை பறந்துகிட்டு இருக்கு நமக்கு மேலே, என்ன கேட்குதோ அதை ததாஸ்து பறவை நமக்கு கொடுக்க காத்திருக்கு. அதுதான் பிரபஞ்சம். அதை கெட்ட வார்த்தைகள் பேசாதீங்க, அதை குறைச்சிக்குங்க. குழந்தைகளை சனியனேன்னு திட்டாதீங்க.
நல்ல வார்த்தைகள், வைப்ரேஷன் அப்போ தான் நல்லா உண்டாகும். வீட்லேயும் வந்து சண்டை போடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டு இறஞ்சி பேசிக்காதீங்க. அதிக சத்தத்தோடு பேசாதீங்க. கோபத்தோடு பேசினா அந்த வீட்டில் இருக்க பிரபஞ்ச சக்திகள் வந்து வெளியில் ஓடி போய்டும். நீங்கள் அலறதை, நீங்கள் சண்டை போடுறத பார்த்தாக்கா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வீட்டில் இருக்க சக்திகள் வந்து நம்மளுக்குள்ளேயே இருக்கணும். அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம வந்து நல்ல இனிமையான பாடல்கள், பக்தி பாடல்கள் காலையில் டிவியில் போடுறாங்க, அதை ஆன் பண்ணுங்க. எதுவும் சண்டை வர்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த பக்தி பாடல்களை டிவியை நல்லா சத்தமாக வச்சு விட்ருங்க. அப்போ சண்டை வராது. மனைவி என்ன திட்டுறான்னு நமக்கு கேட்காது, நம்ம என்ன திட்டுறோம்னு மனைவிக்கு கேட்காது, நம்ம தப்பிச்சிடலாம். இதெல்லாம் ஒரு எளிய பரிகார வழிமுறைகள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் காசு பணம் கிடையாது. அப்படி அப்புறம் அந்த அதாவது ஒரு கோபங்கிறது ஒரு 5 நிமிஷத்துக்கு தான் நிற்கும், அது அப்புறம் நவுந்துடும். அந்த 5 நிமிஷத்தை நீங்கள் வந்து கடந்துட்டிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த 5 நிமிஷங்கிறத நம்ம இப்படி சால்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வழிமுறைகளை கடைப்பிடித்து நம்ம வந்து சுக்கிர பகவான், குரு பகவான் போன்றவர்களை நம்ம வசப்படுத்தி கொள்ளலாம். சனியோட தாக்கம், மற்ற பிற எந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் இருந்தாலும் அதற்கான கோயில்களையும் அதற்கான வழிபாடு முறைகளையும் தெரிந்து கொண்டு அதையெல்லாம் பின்பற்றினாக்கா நமக்கு என்றைக்குமே எந்த கிரகமுமே எந்த கெடுதலுமே பண்ண முடியாமல் பண்ணிக்கலாம். எதை பற்றியும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. முதலில் கவலையை விட்டு ஒழியுங்கள். பண வரவை நோக்கி செல்லுங்கள். பணம் மட்டுமே வாழ்க்கையும் இல்லை. ஏமாற்றி பணம் சம்பாதிக்காதீங்க. ஒரு லாபத்தை காட்டி அவனை ஏமாற்றி இப்படி 1 லட்ச ரூபா போட்டின்னா 10 லட்ச ரூபா வந்துடும், பஸ் ஸ்டாண்ட்டை 1 லட்ச ரூபாய் கொடுத்துரு, நான் 10 லட்ச ரூபாய் இதை ஆக்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அந்த பணத்தை சம்பாதிக்காதீங்க. நேர்மையான முறையில் சம்பாதிங்க. நீங்கள் ஏமாற்றி சம்பாதிக்கிற 1 லட்ச ரூபா உங்களுக்கு 10 லட்ச ரூபா நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால் அதையெல்லாம் செய்யாதீங்க. நேர்மையுடன் வாழ கற்றுக்குங்க, உண்மையுடன் வாழ கற்றுக்குங்க. உங்களை தேடி எல்லா கிரகமும் வந்து உதவி பண்ண வரும். தெய்வ வழிபாட்டை நம்பிக்கையை, தெய்வ நம்பிக்கை, தெய்வ வழிபாட்டை மேம்படுத்துங்க. எல்லா கிரகங்களும் உங்களை எட்டி பார்க்கும். கெட்ட கிரகங்கள் எட்ட ஓடும், நல்ல கிரகங்கள் கூடி வரும். இந்த நான் சொன்ன வழிமுறைகளை பெரும்பாலும் கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் வாழ்க்கைங்கிற பெருங்கடலில் நல்லாவே நீந்தலாம். உங்களுக்கான படகு இறைவன் கொண்டாந்து நிப்பாட்டி வைப்பார். அதில் ஏறி நீங்கள் சொகுசாக பயணம் செய்யலாம். அதனால் இந்த நல்ல வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து அதுபடி நீங்கள் போனீங்கன்னா வாழ்வை நலமுடன் ஓட்டி நம்ம சந்ததியினருக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு நல்ல வழிகளையும் நல்ல வாரிசுகளுக்கு ஒரு நல்ல வளமான சொத்தையும் நீங்கள் சேர்த்து வைத்து விட்டு போகலாம் என்பதில் உறுதியாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கலாம். நான் சொல்லும் வழிமுறைகளை கடைபிடித்தால் இந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்திலே நான் சொல்கிறது. இது எந்த புத்தகத்திலையுமே கிடையாது, எந்த இதை எங்கேயுமே நீங்கள் போய் கற்றுக்க முடியாது. இதெல்லாம் அவங்கவுங்க அனுபவப்பட்டு கற்றுக்கிட்டு அதை தான் நான் இப்போ வெளியிடுறேன். அதனால் இந்த வழிமுறைகள் மூலமாக நீங்கள் ஒரு நற்பலனை அடைய வேண்டும் என்று சர்வ ஆண்டவனையும் வேண்டிக் கொண்டு இந்த உரையை கேட்கும் உங்களுக்கும் அந்த கடவுளுடைய நவகிரகங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கட்டும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இதை ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுடைய சர்வ தோஷமும் விலகும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.